அஜித்தின் பரிதாப நிலை, ஒட்டுமொத்தமாக புறக்கணிப்பு. என்னடா இது, அஜித்தே கடவுளுக்கு வந்த சோதனை. தமிழில் உருவாகும் படத்தில் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி சினிமாவில் உள்ள முன்னணி நடிகர்களை நடிக்க வைக்கின்றனர். அதேபோல தெலுங்கில் உருவாகும் பேன் இண்டியா படத்திலும் தமிழ், ஹிந்தி, மலையாளம், கன்னட மொழி நட்சத்திர நடிகர்களை நடிக்க வைக்கின்றனர். அதனால் கடந்த சில ஆண்டுகளில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மொழிகளில் நடித்து வரும் முன்னணி நடிகர்களின் சம்பளமெல்லாம் தாறுமாறாக உயர்ந்துவிட்டது. பேன் இண்டியா படங்களில் நடிப்பதால் நடிகர்கள் தங்களது சம்பளத்தை திடீரென கணிசமாக உயர்த்தி வருகின்றனர். அந்த வகையில் தெலுங்கு நடிகர்கள் அல்லு அர்ஜுன், ராம் சரண், பிரபாஸ் மற்றும் கேஜிஎஃப் நாயகன் யாஷ் போன்றவர்களின் சம்பளம் எல்லாம் பல மடங்கு உயர்ந்துவிட்டது. அதேபோல தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித்குமார் போன்றவர்களின் சம்பளமும் மிகவும் அதிகரித்துவிட்டது. ஆனால் பேன் இண்டியா படங்களாக இவர்களது படங்கள் பெரிய அளவில் பிளாக் பஸ்டர் வெற்றியை தரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் பிளாக் பஸ்டர் படங்களை கொடுக்காத போதிலும் சம்பளத்தை மட்டும் படத்திற்கு படம் கணிசமாக உயர்த்தி வருவது தமிழ் நடிகர்களிடையே அதிகரித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக பிளாப் படங்களை தந்துவிட்டும் கூட சில முன்னணி நடிகர்கள் சம்பளத்தை கணிசமாக உயர்த்துவது தயாரிப்பாளர்கள், இயக்குநர்களை அதிருப்தியடையச் செய்கிறது. குறிப்பாக தெலுங்கு, ஹிந்தியில் வெளியாகும் படங்கள் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வசூலை அள்ளுகின்றனர். ஆனால் தமிழில் முன்னணி நடிகர்கள் நடிக்கும் படங்கள் கூட நூறு கோடி ரூபாய் வசூலை கடப்பது பெரும்பாடாக இருக்கின்றது. கடந்த ஆண்டில் தமிழ் சினிமாவில் இருநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் வெளியானது. இதில் பத்து படங்கள் கூட நூறு கோடி ரூபாய் வசூலை கடக்கவில்லை. நடிகர் விஜய் நடிக்கும் படங்கள் மட்டுமே பெரிய வசூலை அடைகின்றன. கடந்த ஆண்டில் வெளியான அவரது தி கோட் படம் மட்டும் நானூறு கோடி ரூபாய்க்கு மேல் வசூலை அள்ளியது. அதனால் அவர் கடைசியாக நடித்துள்ள ஜனநாயகன் படத்தில் அவரது சம்பளம் இருநூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இப்போது நடிகர் அஜித்குமார் அவர் நடிக்கும் ஏ கே சிக்ஸ்டி போர் படத்திற்கு நூற்றி எண்பது கோடி ரூபாய் சம்பளம் கேட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் விஜய்க்கு கொடுப்பது போலவே எனக்கும் சம்பளம் கொடுங்கள் என்று அஜித்குமார் மறைமுகமாக கேட்கிறார். விஜயின் சம்பளத்தில் தனது சம்பளம் அறுபது சதவீதமாவது இருக்க வேண்டும் என்பது அவரது எதிர்பார்ப்பாக உள்ளது. குட் பேட் அக்லி படத்திற்கு நூற்றி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிய அஜித்குமார் தனது அடுத்த படத்திற்கு பதினேழு கோடி ரூபாய் சம்பளத்தை உயர்த்தியிருக்கிறார். நடிகர் அஜித்குமார் அவரது அடுத்த படம் ஏ கே சிக்ஸ்டி போர் படத்திற்கு நூற்றி எண்பது கோடி ரூபாய் சம்பளம் கேட்ட நிலையில் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனம், Sathyajothi films, Sun Pictures, Asian நிறுவனம், ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ஆகிய நிறுவனங்கள் ஏ கே சிக்ஸ்டி போர் படத்தை தயாரிக்க முடியாது என்று கைவிரித்து விட்டனர். அஜித்குமாரின் சம்பளம் மற்றும் படத்தின் பட்ஜெட்டையும் கேட்டுவிட்டு அந்த தயாரிப்பு நிறுவனங்கள் மிரண்டு போய் பின்வாங்கிவிட்டன.
கடைசியாக மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்திடம் அஜித்குமார் தரப்பில் பேசியிருக்கின்றனர். அவர்கள் நூறு கோடி ரூபாய் மட்டுமே அஜித்குமாரின் சம்பளம் என்றால் ஏ கே சிக்ஸ்டி போர் படத்தை தயாரிக்க முன்வருவதாக கூறியிருக்கின்றனர். ஆனால் அஜித்குமார் தரப்பில் நூற்றி முப்பது கோடி ரூபாய் சம்பளம் என்று பேசி முடித்திருக்கிறார்கள். தொடர்ந்து முன்னணி தயாரிப்பு நிறுவனங்கள் அஜித்குமார் படம் வேண்டாம் என்று கைவிரித்ததால் வேறு வழியின்றி தனது சம்பளத்தில் ஐம்பது கோடி ரூபாய் வரை நடிகர் அஜித்குமார் குறைத்துக் கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் தின சேவல்.